யூத் ஃபவுண்டேஷன் நடத்தும் 10வது ஆண்டின் திறமை திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் நடத்தி கொண்டிருக்கும் நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும், இந்த மேடையில் வீற்றிருக்கும் அத்தனை ஆளுமைகளுக்கும், அதையெல்லாம் விட இந்த திறமை திருவிழாவில் பங்கு பெறுவதற்காக வருகை தந்து, சீக்கிரம் ஆரம்பிங்கப்பா, நாங்கள் எவ்வளோ நேரம் காத்திருக்கிறது அப்படிதானே? நீங்கள் பேசுகிறத கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் வரல, நாங்கள் போட்டியில் பங்கு பெறணும், அதில் பரிசு வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இங்கு வந்து தன் திறமைகளை வெளிப்படுத்த காத்திருக்கும் அத்துணை எங்களது குழந்தை காமராஜர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். எல்லாரும் குழந்தை காமராஜர் தானே? திறமை திருவிழா ஏன் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது? நீங்கள் ஒரு 10 நாள் பயிற்சி எடுத்து வேக வேகமாக தயாரித்து கொண்டு வந்து இங்கே முதல் பரிசா இரண்டாம் பரிசா, அதில் ரெண்டாம் பரிசு வாங்கிட்டு போனால் வசவு வேற வாங்கணும் வீட்டில். இதையெல்லாம் தாண்டி அதற்காக இது நடத்தப்படுவதல்ல. உங்களை எல்லாரையும் ஒருங்கிணைத்து அடுத்த தலைமுறைக்கு இன்றைக்கு எந்த யார் வந்தாலும் கை சீட்டி இவரை போல என்று சொல்ல முடியாத ஒரு அரசியல் ஆளுமையாக விளங்கிய பெருந்தலைவர் காமராஜரை நினைவு கூறுவது அல்ல நமது நோக்கம். பல காமராஜர்களை உருவாக்குவதே இந்த ஃபவுண்டேஷனின் நோக்கம். நம்ம நிறைய காமராஜர் குறித்த காமராஜரை பற்றி பேசுங்க அப்படின்னா நான் தாராளமாக ஆரம்பிப்போம். அவர் எத்தனை வருடம் பிறந்தார், எங்கே படித்தார். ஆனால் அவர் நமக்கு தந்து சென்ற விஷயங்களை மூன்றே மூன்று வார்த்தைகளில் உங்களுக்கு சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். கேட்குற தயாரா இருக்கிறீங்களா குழந்தைங்களா? இருக்கீங்களா? கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம். வாசி, யோசி, நேசி. எல்லாரும் படிக்கிறோம். மூணு என்ன சொன்னேன்? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், நல்லா கைதட்டுங்கப்பா. குழந்தைங்க தானே சொன்னாங்க, அடுத்த காமராஜர் தானே சொன்னாங்க.
வாசிக்கிறது. ஆமாம் மேடம், நாங்கள் நல்லா தானே படிக்கிறோம், நாங்கள் நிறைய படிக்கிறோம், உங்களை விட நிறைய வாசிக்கிறோம், பரீட்சைக்கு நிறைய தயார் பண்ணுறோம், அம்மா மார்க்க பிள்ளைகளை விடுறதே இல்லை, இந்த 98 மார்க் வாங்காத 100 மார்க் வாங்கு அப்படின்னு தொடர்ந்து குத்திக்கிட்டே இருக்கிறோம். 3 வயசு குழந்தைய கூட மருத்துவமனையில் ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, என் குழந்தைக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் போடுங்க, அப்புறம் திருக்குறள் படிக்க வைக்கணும், சிலம்பம் சொல்லிக் கொடுக்கணும், நிறைய கேட்டாங்க. நான் எல்லாம் சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு என்னங்க அந்த பிள்ளைக்கு என்னங்க வயசுன்னு கேட்குறேன். 3 வயதுங்கிறாங்க. 3 வயதில் முதல்ல குழந்தையா இருக்க விடுங்க, அதுக்கப்புறம் உங்கள் நீங்கள் நினச்சதெல்லாம் மண்டையில் திணிக்க வைக்கலாம். ஆனால் இன்றைக்கி அதையெல்லாம் தாண்டி பிள்ளைகளை படி படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் காமராஜரை தொடர்ந்து படிக்காத மேதை என்று நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, யோசித்து பாருங்கள். தன் சிறைக்கு சென்றபோது அவர் வைத்திருந்த புத்தகங்களின் எண்ணிக்கை தான் அளப்பரியது. அவர் சொத்தா எதையுமே கொண்டு போல. அவர் கொண்டு போய் என்னென்ன புத்தகங்களை படிச்சாங்கன்னு லிஸ்ட் பார்த்தீங்கன்னா, அவர் படிக்காத மேதை என்கின்ற வார்த்தையை இன்னொரு மேடையில் யாருமே பேசிவிட முடியாது. அவ்வளவு புத்தகங்களை நாம மார்க் வாங்குறதுக்கு படிக்கிறதை தாண்டி, ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு படிக்கிறதை தாண்டி, எங்களுக்கு சமூகமாக ஒன்றிணைவதற்கும் சமூகமாக வாழ்வதற்கும் சமூகமாக வெற்றி கொள்வதற்கும் நாங்கள் புத்தகங்களை வாசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த வாசிப்பை என் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். நீங்க பேச்சு போட்டிக்காக படிச்சுட்டு வராதீங்க, கட்டுரை போட்டிக்காக படிச்சுட்டு வராதீங்க. காமராஜரை உணர்வோடு உங்கள் அருகில் நெஞ்சோடு இருத்து வைத்துக் கொண்டு வாசியுங்கள். அந்த வாசிப்பை, ஒரு வாசிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை காமராஜர் அவர்கள் சிறைக்கு சென்ற போது எடுத்து சென்ற புத்தகங்கள் நமக்கு காண்பித்தன. யோசிக்கிறது நம்மெல்லாம் என்ன யோசிக்கிறோம்? இன்னைக்கு போட்டிக்கு போறோமா, என்ன செய்ய, அவ்வளவுதான். இன்னைக்கு பல அரசியல் தலைவர்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் காமராஜரை போல் இயல்பாக, நேர்த்தியாக, யதார்த்தமாக யோசிக்கிற தலைவர்கள் இன்று இல்லை என்பதுதான். அப்படியான ஒரு தலைவராக நாம கூட இல்லைங்கிறதா இன்னைக்கு உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு விஷயம். எப்படி யோசித்தார் காமராஜர் என்று சொன்னால், மருத்துவக் கல்லூரிக்கு எல்லாரும் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க, எல்லா ரிசர்வேஷன்லையும் தேர்வு பண்ணி முடிச்சுட்டாங்க. தேர்வு பண்ணி முடித்த பிறகு இன்னும் கொஞ்சம் சீட் இருக்கு, அதை எந்த பட்டியலுக்குள்ள அடக்கலாம்னு யாருக்குமே தெரியல. அப்போ அதிகாரிகள் கேட்கிறார்கள், நாங்கள் இன்னும் கொஞ்சம் இந்த சீட்டை எப்படி ஒதுக்குறதுன்னு எங்களுக்கு தெரியலைன்னு கேட்குறாங்க. அப்போ காமராஜர் அந்த யார் யாரெல்லாம் அப்ளிகேஷன் இருக்கோ கொண்டு வாங்க, இன்னும் எத்தனை சீட்டு இருக்குன்னு சொல்லுங்க, நான் தேர்ந்தெடுத்து தருகிறேன் என்று சொல்கிறார். அவர்கள் கொண்டு வந்த மாணவர்களின் பட்டியலை கடகடகடன்னு 2-3 நிமிஷத்துல திருப்பி பார்த்து அதை தேர்ந்தெடுத்து இவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி சீட்டை கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அதிகாரிகள் கேட்கிறார்கள், எப்படி தேர்ந்தெடுத்தீர்கள்?
எப்படி தேர்ந்தெடுத்தீர்கள்? இல்லை, அந்த குழந்தை, அந்த பிள்ளைகளோட அப்பா பெயர் போட்ட இடத்தில் கை நாட்டு வைக்கப்பட்டிருந்தது. அந்த கை நாட்டு வைக்கக்கூடிய ஒரு தகப்பன் தன் பிள்ளையை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்ப தயாராக இருக்கிறான் என்றால் அவனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று யோசித்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இன்னைக்கு நாம இது மாதிரி சூழல்களை கடந்து யோசிக்க பழகிறத எங்களது குழந்தைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தருணம் இது. எப்படி யோசிக்க வேண்டும் என்று நேசிக்கிறது, நேசிக்கணும்ல, எல்லாத்தையும் கடந்து நேசிக்கணும்ல. காமராஜரின் நேசத்துக்கு மிகப்பெரிய உதாரணம் நீங்க எல்லாரும் ஒரு படத்துல பார்த்திருப்பீங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு கதைகள் போல படிச்சுட்டு காமராஜர் சம்பவங்களை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறதுக்கு நான் என் வார்த்தைகளை வைத்து விட்டு போகிறேன் உங்கள் முன்னால். காமராஜரின் மிக நெருங்கிய நண்பர் தனது திருமண வைபவத்திற்கு மகளோட திருமண வீட்டுக்காக அழைக்கிறார். மகளுக்கு திருமணம் வச்சிருக்கிறாங்க, நீங்க வாங்கன்னு கேட்கிறார். காமராஜர் மறுத்து விடுகிறார். நான் முதல்வராக இருக்கிறேன், நிறைய பணிகள் இருக்கிறது, என்னால் வர முடியாது என்று. நாமெல்லாம் இன்னைக்கு மருத்துவமனையில் ஒருத்தர் அட்மிட் ஆயிட்டோம்னா நம்ம போவோம். இல்லைங்க வந்து பாருங்களேன்டா தப்பா நினச்சிக்குவாங்க, என்ன சார் டிஹெச்ல நம்ம ஆட்களை வர வேணாம்னு சொல்லவே முடியாது. ஆனால் உண்மையான நேசம் இருந்தால் அந்த பேஷண்ட்டை நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு போய் பார்க்கணும். அப்படி யோசிக்கல. காமராஜர் தனது நண்பர் தனது வீட்டு மகளின் திருமணத்திற்கு அழைத்த போது வர முடியாது என்று சொல்லிவிட்டு திருப்பி எப்போ போறாரு? திருமணம் நடக்கிற அந்த நேரத்தில் காமராஜர் போய் இருக்கிறார். பதறாரு நண்பர். ஐயா சொல்லியிருந்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருப்பனே, நான் நிறைய வரவேற்பு பண்ணியிருப்பனே, நீ அதெல்லாம் செய்வேன் தாயா நான் சொல்லலை. பிள்ளைக்கு மகளுக்கு கல்யாணம் பண்ணுறதே எவ்வளோ பெரிய செலவு, இதில் நீ இந்த செலவு வேற வைக்கணுமா? நான் நண்பராக வந்திருக்கிறேன் என்று அந்த இடத்தில் காமராஜர் தன் நண்பனின் நட்பை நேசித்ததை அந்த இடத்தில் உறுதி செய்தார். இது போன்ற நேசிப்பு இன்றைக்கு நமக்கு சாத்தியமாக இருக்கிறதா? நாம் இன்றைக்கு கேள்வி காமராஜரை பற்றி அவரின் கதைகளை எல்லாம், அவர் வாழ்ந்த சம்பவங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் பலரும் எடுத்து சொல்கிற போது நம்ம நம்ம வாழ்க்கையோடு கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். இங்கு வந்திருக்கிற அத்தனை குழந்தைகளையும் நீங்கள் என்னவாக விரும்புகிறீர்கள் என்று கேட்டால் கலெக்டராரேன்னு சொல்லுவீங்க, மருத்துவராரேன்னு சொல்லுவீங்க, பசங்க கொஞ்சம் போலீஸாரேன்னு சொல்லுவாங்க, இப்படி. ஆனால் எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்கு என்னவாகணும்னு தான் யோசிக்கிறோமே ஒழிய, சம்பாதிச்சதுதான் எங்க வெற்றின்னு யோசிக்கிறோமே ஒழிய, இந்த சமூகத்தை திருத்துவதற்கு நான் என்னவாக போகிறேன், நான் இந்த சமூகத்தை திருத்துவதற்கு நான் எதை செய்ய வேண்டும், இந்த சமூகத்தை மாற்றுவதற்கு இல்லை இந்த சமூகத்தின் ஒரு அங்கமாக என்னை தகவமைப்படுத்திக் கொள்வதற்கு நான் என்னை எப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை காமராஜரின் வாழ்க்கையில் இருந்து இங்கு வைக்கப்படுகிற ஒவ்வொரு போட்டிகளும் நீங்க பரிசு வாங்கிட்டு போறதுக்கு இல்லை, பரிசு வாங்கிட்டு போறதுக்கு இல்லை. நீங்கள் காமராஜரை இழுத்து பிடித்து உங்கள் மனதுக்கு அருகில் உட்கார்ந்து வைத்துக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த திறமை திருவிழா உருவாக்கி தந்திருக்கிறது. நண்பர்களே, இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான வேண்டுகோளை உங்க முன்னாடி வைக்கிறேன். ஒரு முக்கியமான வேண்டுகோள், தயவு செய்து எந்த தலைவரையும், முக்கியமாக காமராஜரை வாழுகின்ற எந்த மனிதர்களோடும் ஒப்பிடாதீர்கள். எந்த தலைவரையும் மறைந்து போன எந்த தலைவர்களையும் வாழுகின்ற நபர்களோடு ஒப்பிடாதீர்கள். காமராஜரை தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். முடிந்தால் அவர் காண்பித்த வழியில் அவர் நமக்கு தந்து சென்ற அரசியல் சமூக அக்கறையை நாம கொஞ்சமாவது செயல்படுத்த முடியுமான்னு யோசிக்கணுமே ஒழிய நீங்களும் ஒப்பிடாதீங்க, யாரையும் ஒப்பிடவும் அனுமதிக்காதீங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு நாம ரொம்ப கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம், எல்லா இடத்திலும் எங்கெல்லாம் காமராஜரின் நினைவாக சிலைகளோ அரங்கமோ இருக்கிறதோ அது எல்லாம் பெயர் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் எல்லாம் மௌனமா இருந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு நீங்க நாடாரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த திருவிழாவு கூட, திறமை திருவிழாவு கூட இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே தமிழகத்தின் பொன்னாடார் பொருளாடார் எதையும் நாடார் என்று சொல்கின்ற இந்த சமூகம் எல்லோரையும் இணைத்தே சிந்தித்திருக்கிறது. பள்ளிக்கூடமாகட்டும் கோயிலாகட்டும். அதனால்தான் இவ்வளவு பெரிய வளர்ச்சி, தான் மட்டும் வளராமல் அனைவரையும் அரவணைத்து வளரக்கூடிய வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நமக்காக தந்து சென்ற தலைவர்களை சமுதாயத்துக்குள் அடக்கவோ சிமிழுக்குள் பூட்டவோ தயவு செய்து எந்த காலமும் நாம் முனையக்கூடாது. எந்த இடத்திலும் காமராஜர் பெயரை மாற்றி வைத்துவிட்டு வேறு பெயரை வைக்கலாம் என்று நினைப்பவர்களை நாம் ஒரு நாள் அனுமதிக்கக்கூடாது. ஏனென்றால் இன்றைக்கும் காமராஜரை போல ஒரு அரசியல் ஆளுமையை 8 8 அமைச்சர்களை வைத்து தமிழ்நாட்டை நிர்வகித்த ஒரு முதலமைச்சரை நாம் எங்கேயுமே பார்க்கல. ஆமாவா இல்லையா? விட்டுருங்க மேடம், நாங்கள் பரிசு போட்டியை மட்டும் பார்த்துட்டு.